அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரியவர்களே, நம்மில் அநேகர் ஃபரலான தொழுகைகளை மட்டுமே நிறைவேற்றிவிட்டு கடமை முடிந்தது என்று விட்டுவிடுகிறோம். அதற்கு முன்பின் சுன்னத்துகளை பற்றி கவலைப்படுவதில்லை. வித்திரு தொழுகை, தஹஜ்ஜத் தொழுகை போன்ற இதர தொழுகைகளை பற்றி நாம் அக்கறைப்படுவதில்லை. ஃபர்து ஒன்றே போதும் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஒன்றை நாம் புரிய தவறிவிடுகிறோம். ஃபர்லான தொழுகைகளோடு இது போன்ற சுன்னத்தான தொழுகைகளை நிறைவேற்றும் பொழுது ஃபர்லான தொழுகைகளையும் அவசியம் நிறைவேற்றி ஆக வேண்டும் என்று அவன் கவனத்துடன் செயல்படுவதற்கு அதிக ஒத்துழைக்கக்கூடியதாக இருக்கிறது, பாதுகாக்கக்கூடியதாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல் ஒரு மனிதன் ஃபர்லான தொழுகைகளை விட்டுவிட்டு சுன்னத்தான தொழுகைகளை மட்டுமே தொழக்கூடியவனாக நாம் பார்க்க முடியுமா? நிச்சயமாக பார்க்க முடியாது. அதே சமயத்தில் சுன்னத்தான தொழுகைகளை அவன் விட்டுவிட்டு ஃபர்லை மட்டும் நிறைவேற்றி கொண்டே இருப்பானேயானால் வெகு சீக்கிரத்திலேயே சைத்தானுடைய தூண்டுதலுக்கு உட்பட்டு ஃபர்லான தொழுகைகளிலே கூட கவனக்குறைவு அவனுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சரி, அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுன்னத்தான தொழுகைகளை பற்றி எந்த அளவுக்கு முக்கியத்துவம் படுத்தியிருக்கிறார்கள் என்பதை நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். மறுமை நாளையில் விசாரிக்கக்கூடிய தருணத்தில் முதலாவதாக தொழுகை பற்றி தான் விசாரிக்கப்படும். அப்பொழுது அல்லாஹ் தன்னுடைய மலக்குகளிடத்திலே கூறுவான், என்னுடைய அடியார்களுடைய தொழுகைகளை பாருங்கள், பூரணமாக இருக்கிறதா, குறைவுகளோடு இருக்கிறதா? பூரணமாக இருந்தால் பூரணமாக இருக்கிறது என்று எழுதிவிடுங்கள். குறைவாக இருந்தால் அவர்களுடைய நஃபிலான சுன்னத்தான வணக்கங்களை பாருங்கள், அவற்றை கொண்டு ஃபர்திலே ஏற்பட்டிருக்கக்கூடிய கடமையான தொழுகைகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய குறைகளை சரி செய்து விடுங்கள் என்று சொன்னதாக அபுதாவுதிலே இடம்பெற்றிருக்கிறது. அதே போல அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சௌபான் அவர்களை பார்த்து, நான் நீ அதிகமாக அல்லாஹ்வுக்கு சுஜூத் செய்வதை வழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று உன்னை வலியுறுத்துகிறேன். ஏனென்றால் நீ ஒவ்வொரு சஜிதாவும் செய்யும் பொழுது, அதாவது ஒவ்வொரு ரக்காத்து நீ தொழும் பொழுது அல்லாஹு தாலா உன்னுடைய அந்தஸ்துகளை உயர்த்தி கொண்டே இருக்கிறான், உன்னுடைய பாவங்களை குறைத்து கொண்டே இருக்கிறான் என்ற இந்த செய்தி முஸ்லீமிலே இடம்பெற்றிருக்கிறது. அதே போல புகாரியிலே வரக்கூடிய செய்தியை நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். என்னை நேசிப்பதற்காக என்னுடைய அடியான் நஃபிலான சுன்னத்தான வணக்கங்களின் மூலமாக நெருங்கிக் கொண்டே இருந்தான் என்று சொன்னால் அவனை நான் நேசிக்கக்கூடியவனாக மாறிவிடுவேன் என்று சொன்னதும் இடம்பெற்றிருக்கிறது. எனவே சுன்னத்தை சுன்னத்து தானே நஃபில் தானே என்று கவனக்குறைவாக ஆக்காமல் அவைகளையும் நாம் தொழுதாக வேண்டும். அது ஃபர்தை பாதுகாக்கிறது, ஃபர்தை அலங்கரிக்கிறது என்று முடிவு செய்து நாம் பழக்கப்படுத்தி கொண்டோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய மொழி திருப்திக்குரியவர்களாக நாம் மாறிவிடுவோம். அல்லாஹ் அருள் புரியட்டும். நன்றி.